தவெக வந்து எங்களோட கூட்டணி சேருது, கொடி பறக்க கொடி பறக்குதான்னு அவர் அவர் ஏடிஎம்கே கொடியை கூட காமிச்சிருக்கலாம்.
கொடி பறக்குதுன்னு கை காமிக்கும் போதே அப்புறம் யார்
இது வந்து சீ சீரியஸான பேச்சு கிடையாது.
பேசுறீங்க?
செய்தி எப்படி வேணாலும் போடலாம்ல.
இல்ல செய்தி, ஆனா ஊடகங்கள் மாத்தி தானே பேசுது.
செய் ஊடகங்கள்ல செய்தியை எப்படி வேணாலும் போடலாம். செய்தி ஊடகங்கள் வந்து என்ன வேணாலும் போடும். விஜயை பத்தியே நெகட்டிவா எவ்வளோ எவ்வளோ நியூஸ்லாம் போடுறாங்க.
ஆனா இந்த கூட்டத்துல வந்து ஏடிஎம்கே டிஷர்ட் போட்டு தான் கொடியை காமிக்கிறாங்க. தவெக கட்சியினரே இல்லை அப்படிங்கிறது தான் தவெக தரப்புல இருந்து பதிலா இருக்கு.
இல்லை, ஒரு ஒருவேளை நான் சொல்றேன், இப்போ
விஜய் எதிர்பார்க்கிறார் அப்படின்னாவே அதிமுக edappadi palanisamy பலவீனமா இருக்கிறார் அப்படிங்கிறதான அர்த்தம்.
இல்லை எப்படி பலவீனமா இருக்காருன்னு சொல்றீங்க நீங்க வந்து
இல்ல அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு அறிவிச்ச கட்சி ஏன் கூப்பிடுறீங்கன்னு கேக்குறாங்க. அதை கூட்டணியா பேசலல்ல,
பயன் இல்லை இல்லை அரசியல் கட்சிகள் அதை பயன்படுத்திக்கும். ஆமா, திமுகவுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணணும்ல.
கூடமா பேசணும்.
ஒருவேளை இப்போ இது மாதிரி கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா என்ன திமுகவோட நிலைமை என்ன ஆகும்? டிசம்பருக்கு பிறகு எல்லா சூழலும் மாறும். திமுகவில் உள்ள கட்சிகளே பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அங்கேயும் சீட்டு சீட்டு பேரம் இருக்கு.
அதே போல கொள்கை எதிரியா இருக்கக்கூடிய பிஜேபி கூட்டணிக்கு எப்படி போவார் அப்படிங்கறதான கேள்வி.
திமுக கூட நாங்கள் கூட்டணியில் இருக்கோம்.
இல்ல காங்கிரஸ் எதிர்ப்பு அப்படிங்கிறதும் பிஜேபி எதிர்ப்பும் அப்படிங்கிறதும் தமிழ்நாட்டுல வெவ்வேறு தானே.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெப்ரசன்ட் பண்ணி நிற்க போற கேண்டிடேட் யாரு?
இல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒரு திமுக கூட்டணி நிக்குது. திமுகவிலே கேட்டாலும் கூட எல்லா வேட்பாளரையும் தெரியுமா நமக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே.
வின் பண்ணணும், அவ்வளோதான். அதிகாரத்தை கைப்பற்றணும். அதுக்கு என்ன மாதிரி வேலைகள், ஒரு சின்ன துரும்பு இருந்தால் கூட அதை எடுத்து போடுவாங்க. எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு வயசான பாட்டியை தூக்கிட்டு போய் ஓட்டு போட வைப்பாங்க. ஸோ ஒரு ஓட்டுனாலும் அது வின்னிங் தான். ஸ்ரீலங்காவில் நடக்கிற மாதிரியோ இல்லை வந்து அமெரிக்காவில் நடக்கிற மாதிரியோ வந்து பர்சன்டேஜ் பேஸில் வந்து இங்கே நடக்கல. இங்கே வந்து எத்தனை ஓட்டு யார் வின்னிங் பாயிண்ட் அப்படி தான் பார்க்குறோம். ஸோ அதனால
ரெண்டு வருட கட்சி ரெண்டு வருட கட்சி அப்படின்னு வைக்கிறாங்க. ஆனா மக்கள் இயக்கமா இருக்கும் போதும் அதற்கு முன்பு ரசிகர் மன்றமா இருக்கும் போதுமே தவெக வந்து தொடர்ந்து மக்கள் கிட்ட தான் நிக்கிறாங்க.
விஜயை வந்து ஒரு நெகட்டிவாகவே பார்க்கல. திமுக ஒரு பக்கத்தில் போட்டு அடிச்சதுல வந்து அது விஜய்க்கு பாசிட்டிவாக போயிடுச்சு. இன்னொன்று விஜய் மேலே அவங்களுக்கு வந்து ஒரு கிரேஸ் இருக்கு. ஸோ இந்த பாசிட்டிவ் வந்து விஜய்க்கு இருக்கு. இதை எப்படி அறுவடை பண்ணணும்னு இருக்குல்ல, அந்த அறுவடையை வந்து குயிக்காக பண்ணணும். அந்த அந்த அரசியலை பண்ணணும். அந்த அரசியலை பண்ணுறதுக்கு தான்
அந்த அரசியலை வந்து அந்த மாதிரி அரசியல் பண்ண வேணாம் அப்படின்ட்டு தான் விஜய் அவர்கள் இப்ப இருக்காரு அப்படிங்கிறது.
அந்த மாதிரி அரசியலுங்க. அந்த மாதிரி அரசியல் பண்ணாதான் நிற்க முடியும்.
திமுகவுக்கும் தவெகவுக்கும் மட்டும்தான் போட்டி. அதிமுக கணக்கில் எடுக்கல, நாம் தமிழர் கட்சியை கணக்கில் எடுக்கல, மற்ற கட்சிகளை கணக்கில் எடுக்கல, இதுதான் போட்டின்னு அறிவிச்சாச்சு.
தனியே நிற்கட்டுங்கிறேன். டிவிக்கு தனியாகவே நிற்கட்டும். விஜய் ஏற்றுக்கிட்டு வந்து எடப்பாடி போவார், அதுக்காக கட்சி நடத்துகிறாங்க.
இப்போ edappadi palanisamy முதலமைச்சராக்கிறதுக்காக நான் கட்சி ஆரம்பிச்சேன் அப்படின்னு அவரு கேட்பார்ல.
தோத்துட்டா இந்த கட்சியோட நிலைமை என்ன ஆகும்?
அதே போலதானே edappadi palanisamy அவருக்கும் தொடர்ந்து தோத்துக்கிட்டு இருக்காரு, மறுபடியும் தோத்துட்டாருன்னா.
அதுதான்.
வணக்கம் TVK ஆர்மி. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் Zhagaram Prabhakaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாமக்கல் கூட்டத்தில் edappadi palanisamy அவர்கள் கூட்டணி குறித்தான ஒரு விவாதத்தை எடுத்திருக்காரு. இரண்டு கொடிகள் பறக்குது, அதை வச்சு பாருங்க கூட்டணிக்கான ஒரு வலுவான கூட்டணி அமைய போகுது ஸ்டாலின் அவர்களே அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. Karur சம்பவத்துக்கு பிறகு வந்து இந்த கூட்டணி குறித்தான விவாதங்களும் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த கூட்டணி குறித்தான பேச்சுக்கள்லாம் தேவையா? தலைவர்கிட்ட முடிவு பண்ணி பிறகுதான் கூட்டணிலாம் சொல்லணும். இப்போ தவெக கொடி பறக்குது அப்படின்ட்டு கூட்டணின்னு சொல்றதெல்லாம் எப்படி சரியான ஒரு அரசியலா இருக்குன்னு சொல்லுங்க சார்.
இல்லை, இப்போ நீங்கள் Karur சம்பவம் நடந்த உடனே அவர் வந்து பேசலை. இபிஎஸ் அவர்கள் வந்து நடந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளுக்கு மேலே ஆச்சு. நடந்த பிறகு விஜயை வந்து எல்லாரும் வந்து அட்டாக் பண்ணி திமுகவில் பயங்கரமாக வந்து விஜய் தான் அளவுக்குலாம் பேசினாங்க எல்லாருமே. அப்போ வந்து இபிஎஸ் அவர்கள்ட்ட வந்து விஜய் வந்து போனது தப்பு தானே, விஜய் மேலே தப்புன்னு கேட்கும்போது இல்லைங்க அதை பற்றி பேசாதீங்க, இது வந்து இதை அரசியலாக்காதீங்க, அவர் என்ன மனநிலை இருக்காருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி விஜயை ஃபஸ்ட்டு பேக்கப் பண்ணது வந்து இபிஎஸ் அவர்கள் தான். அதுக்கு பிறகு வந்து அண்ணாமலை, என்ன நாகேந்திரன் அவங்களாம் பேசினாங்க. முதல்ல seeman உம் பேசினார், அப்புறம் வந்து மறுபடியும் அவர் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஆனால் வந்து இபிஎஸும் சேர்ந்து வந்து விஜய் அட்டாக் பண்ணியிருந்தாலோ, இது வந்து விஜய்க்கு வந்து சரியாக தெரியல, இவங்க வந்து விஜய்னால தான் அப்படின்னு சொல்லியிருந்தாலோ விஜயனோட நிலைமையே வேறு மாதிரியே இருக்கும். மக்கள்கிட்ட வந்து என்னதான் இதுனாலும் அந்த நெகட்டிவிட்டி வந்து ரொம்ப இன்னும் கூடுதலாக இருந்திருக்கும். இப்போ விஜய் வந்து ஒரு பாசிட்டிவாக பார்த்ததுக்கு பிறகு அதுக்கு பிறகு தொடர்ந்து நாட்கள் நகருது. நாட்கள் நகர்ந்து சிபிஐ வழக்கு, கோர்ட்டு, இது மாதிரி கேஸுன்னு சொல்லி வழக்கு நடக்கும்போது ஒரு பிரச்சாரம் அந்த Karur சம்பவத்துக்கு பிறகு அவர் இபிஎஸ் வந்து பிரச்சாரம் எங்கேயும் அதிகமாக பண்ணல. அப்போ மறுபடியும் அவர் வந்து நாமக்கல்ல பிரச்சாரம் பண்ணும்போது வந்து முதல்ல தவெக கொடி பறக்குது, இதெல்லாம் பார்க்கும்போது தவெகவோட கூட்டணியா அப்படிங்கிற பேச்சு தான் வரும். சும்மா அவர் சொல்கிறது தான், திமுகவுக்கு வந்து ஒரு பயத்தை உண்டு பண்ணணும்ல, ஐயோ வந்து ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா நம்ம வந்து எதிர்கட்சியாக கூட ஆயிரம் நிலைமை ஆயிரும், அந்த சூழல்லாம் வரும்ல. விஜயகாந்த் வந்து ஏடிஎம்கேயோடு சேர்ந்தப்போ வந்து எதிர்கட்சி அந்தஸ்து கூட ஆகலைல்ல திமுக, அந்த ஒரு பயத்தை பயத்தை கொடுக்கணும்ல.
இல்லை இல்லை முதல் நாள் கூட்டத்தில் காமிச்ச கொடிகள் கூட தாவேக்காவினரா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருந்துச்சு. ஆனால் இந்த கூட்டத்தில் வந்து ஏடிஎம்கே டிஷர்ட் போட்டு தான் கொடியை காமிக்கிறாங்க. அவங்க வந்து தவெக கட்சியினரே இல்லை அப்படிங்கிறது தான் தவெக தரப்புல இருந்து பதிலாக இருக்கு.
ஒரு ஒருவேளை நான் சொல்கிறேன், இப்போ கட்சியில் ஸ்ட்ரக்சராக தாவேக்கால வந்து இந்த மாவட்ட செயலாளர் இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி எந்த இதுவும் கிடையாது. மக்களே வந்து அவங்க கொடியை தூக்கிட்டு போகிறாங்க, கொடி மக்களே ஆதரவு இருக்கிறனால யார் வேணாலும் ஒரு ஆதரவாளர், தவெக ஆதரவாளர் கூட வந்து போய் நின்றுக்கலாம். அந்த கொடியை வந்து அவர் போய் நிற்கும்போது ஒரு அதிமுக அலுவலர் வாங்கி பிடிச்சிக்கிட்டு அவங்க, ஏன்னா நெகட்டிவ் உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து பெரிய ஒரு ஆப்போசிஷன் லீடர் மாதிரி வந்து விஜயை பார்க்கல. விஜயும் வந்து இபிஎஸ் வந்து ஒரு ஆப்போசிஷன் லீடர் மாதிரி ஒரு அவர் அடிக்கணும், அவர் ஒழிக்கணும் அப்படின்னு மாதிரி மாதிரி பார்க்கல. ஒரு ஓரளவு அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்கு இருக்குது. அதனால வந்து தாவேக்காலேருந்து யாரும் போயிருந்தா போயிருப்பாங்க, போயிட்டு அவங்க ஆதரவாளர் யாராச்சும் போயிருப்பாங்க, அந்த கொடியை தூக்கி பிடிச்சிருப்பாங்க. பிடிக்கும்போது நானும் இப்படி தூக்கி பிடிச்சிருப்பாரு, இன்னொருத்தன் பிடிச்சிருப்பாரு, இப்படி தான் நடந்திருக்கலாம். ஆனால் இது வந்து இதை போய் நம்ம வந்து ரொம்ப சீரியஸாக இது வந்து கூட்டணி
இல்லை, இதை சீரியஸாக தானே edappadi palanisamy அவர்களே பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கட்சியினர் கூட போயிருக்கலாம்னு சொல்கிறீங்க, கொடியை காமிச்சிருக்கலாம்னு பேசுகிறீங்க.
இது இல்லை, இது வந்து இது வந்து சீ சீரியஸான பேச்சு கிடையாது. இது வந்து சீரியஸாக
தலைவர்கள்ல சொல்லணும், கூட்டணி குறித்தான பேச்சுக்கள் வந்து தலைவர்கள் தானே முடிவு பண்ணணும். இது வந்து இப்போ edappadi palanisamy பலவீனமாக பலவீனமாக இருக்கிறார் அப்படிங்கிறது தானே தெரிய வரும்.
இல்லை. ஏற்கனவே ஒரு
ஏன்னா பிஜேபி கூட கூட்டணி வச்சாச்சு, மற்ற கட்சிகள்லாம் கூட்டணி வரும் வராதுங்கிற ஒரு சூழலில் வந்து விஜய் எதிர்பார்க்கிறார் அப்படின்னாவே அதிமுக edappadi palanisamy பலவீனமாக இருக்கிறார் அப்படிங்கிறது தானே அர்த்தம்.
இல்லை ம் இல்லை எப்படி பலவீனமாக இருக்காருன்னு சொல்றீங்க நீங்கள் வந்து எல்லா எல்லா இடத்துக்கும் இபிஎஸ் போகிற எல்லா இடத்துக்கும் பெருமளவில் கூட்டம் கூடுது. யாரும் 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 எதிர்பார்க்கல. ஏன்னா இபிஎஸ் இந்த அளவுக்கு ஒரு பெரிய சினிமா ஸ்டார் கிடையாது, பெரிய வந்து பெரிய ஆளுமையாக யாருமே பார்க்கல. ஆனால் அவருக்கு எல்லா இடத்துலையும் வந்து பெரிய பெருமளவில் கூட்டம் கூடுது. அவர் பலவீனமாக இன்னொரு இன்னொரு கட்சியை கூட்டணி கூப்பிடுறது வந்து எப்படி பலவீனமாக பார்க்க முடியும்? இப்போ தி விஜய் அவர்களும் தான் வந்து நான் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து யாரும் வந்து சேரலாம்னு சொல்றாரு. அப்போ விஜய் நம்ம வந்து பலவீனமாக பார்க்க முடியுமா?
இல்லை, யாரையும் குறிப்பிட்டு சொல்லலைல்ல.
கூட்டணி ம்
இப்போ விஜய் அவர்கள் வந்து இந்த கட்சி இவர்கள் தான் வராங்க பாருங்க நம்ம கூட வராங்கன்னு சொல்லல.
எடப்பாடி வந்து எடப்பாடி வந்து இந்த இந்த தவெக வந்து எங்களோட கூட்டணி சேருது, கொடி பறக்க கொடி பறக்குதுன்னா அவர் அவர் ஏடிஎம்கே கொடியை கூட காமிச்சிருக்கலாம்.
கொடி பறக்குதுன்னு கை காமிக்கும் போதே அப்புறம் யார்
செய்தி எப்படி வேணாலும் போடலாம்.
இல்லை செய்தி, ஆனால் ஊடகங்கள் மாற்றி தானே பேசுது.
செய் ஊடகங்கள்ல செய்தியை எப்படி வேணாலும் போடலாம். செங்கோட்டையன் வந்து வீட்டில் இது பண்ணும்போது அவ்வளோ முடிஞ்சு போச்சு, கட்சியை உடைச்சிட்டாங்க, செங்கோட்டையன் தான் இனிமேல் வந்து சிஎம் கேண்டிடேட்னு பிஜேபி அறிவிக்க போகுதுன்னு என்னென்னமோ போட்டாங்க. அங்கேயே படுத்து கிடந்தாங்க. செய்தி ஊடகங்கள் வந்து என்ன வேணாலும் போடும். விஜயை பற்றியே நெகட்டிவாக எவ்வளோ எவ்வளோ நியூஸ்லாம் போடுறாங்க. யாருமே திமுகவில் வந்து திமுக ஊடகங்கள் பரப்பும்போது உங்களால் வந்து மறுத்து பேச முடியல. அதே மாதிரி அதிமுக சார்ந்தும் ஊடகங்கள் பேசும். இதெல்லாம் ஒரு ஒரு கணக்கு தான். இந்த கணக்கில் ஒரு செய்தி எங்களுக்கு வந்து முன்னாடி ஒரு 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 ஆறு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு செய்தி வந்துச்சு. என்னென்னா, அதிமுகவுடன் எக்காரணத்திலும் கூட்டணி கிடையாது அப்படின்னு தவெக அறிவிப்புன்னு போட்டிருந்தாங்க.
இல்லை அறிவிச்சாங்க. இப்போ பொதுச் செயலாளர் அவர்களோட தனிப்பட்ட அவருடைய பதிவுல வந்து அறிக்கையை கொடுத்திருந்தார்.
அது அது அதுக்கு முன்னாடி சொல்கிறேன்.
ஓகே,
அதுக்கு முன்னாடி என்னன்னா, அதுக்கு பிறகுதான் இது வந்துச்சு. அதுக்கு முன்னாடி அறிவிக்கும் போது தவெக என்னன்னு நம்ம உள்ளே போய் கேட்டால் சும்மா நிர்வாகிக்குள்ளே பேசிக்கிட்டாங்க, அதனால தகவல் அப்படின்னு சொல்லி போட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி வந்து ஊடகமாக ஊடகங்கள் ஊடகமாக ஏதாச்சும் சொல்லி பரப்புறது தான். ஆனால் அந்த என்ன சொல்கிறது, கூட்டணி கூப்பிட்றதா இருக்கட்டும், நீங்கள் கூட்டணிக்கு வரேன்னு சொல்லி பேச்சுவார்த்தை நல்லா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அரசியலில் நடக்கிறது தான். இப்போ இவர் கூட விஜய் கூட நாமக்கல் அதே Karur பேசுறதுக்கு முன்னாடி நாமக்கல்ல வந்து இன்டைரக்டாக தான் அதிமுகவுக்கு வந்து ஒரு ஹிண்ட்டு கொடுத்துருக்காரு, இந்த பொருந்தா கூட்டணியாக இருக்குது, நீங்கள் வந்து அங்கே பிஜேபி உள்ளே இருக்கிறதுனால தான் எங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற ரீதியாக இன்டைரக்டாக தான் பேசியிருக்காரு.
இல்லை அப்படி சொல்லலை. ஜெயலலிதா அம்மா சொன்னதை வந்து அம்மா அம்மான்னு சொன்னாலும் கூட ஜெயலலிதா மேடம் சொன்னதை ஃபாலோ பண்ணல. அவங்க வந்து எந்த எந்த காலத்துலையும் பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க.
இல்லை எங் அவர்
அதை மீறி வந்து கூட்டணி வச்சுட்டாங்க பாருங்க பிஜேபி கூட, நாம அது மாதிரி போக மாட்டோம் அப்படின்னு தான் தளபதி அவர்கள் பேசியிருப்பாங்க.
இல்லை அது அவங்க பிரச்சனை, ஏன் அதை பற்றி அவர் பேசணும்? நாங்கள் வந்து ஏற்கனவே அவங்க பேசினா ஆல்ரெடி பேசியிருந்தாங்க, உங்களுக்கு தெரியுங்களா? உங்களுக்கு அதிமுகவோட தவெக வந்து துணை முதல்வர் துணை முதல்வர் துணை முதல்வர் நூற்றி பாதிக்கு பாதி சீட்டெல்லாம் பேசினாங்கல்ல.
இல்லை பிஜேபி பலப்படுத்துறது அதிமுக.
ஸோ அது பிஜேபி
எதற்குமே ஆதாரம் இல்லாத விமர்சனங்கள் வந்து எல்லா ஊடகவியலாளரும் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
எல்லாரும் பேசுவாங்க தானே. இப்போ அந்த நடக்காமலாம் கிடையாது. அவர்
இல்லை இந்த சூழல்ல கூட்டணி குறித்தாக யாருமே பேச மாட்டாங்க. இப்போ rahul gandhi அவர்கள்ட்ட விஜய் அவர்கள் பேசுனாங்கன்னு சொல்லும் போது அதை கூட்டணியா பேசலல்ல.
அதை பயன் அரசியல் கட்சி அரசியல் கட்சிகள் அதை பயன் இல்லை இல்லை அரசியல் கட்சிகள் அதை பயன்படுத்திக்கும். காங்கிரஸ் கூடயும் கூட்டணி பேசுறாங்கன்னு சொல்லி பேசுவாங்க.
இல்லை amitsha அவர்கள் பேசுனாங்கன்னு ஒரு செய்தி வரும்போது அவர் வந்து உள்துறை அமைச்சராக இருக்காரு.
ஆ
இப்போ அவர் பேசலாம்ல, அவர் பேசும்போது இப்போ rahul gandhi rahul gandhi ஒரு கட்சி தலைவராக பேசுறாரு.
ஓகே, காங்கிரஸ் கூட
இப்போ அவர் வந்து எப்படி கூட்டணின்னு முடிவு எடுக்க முடியும்?
அதே அதே போல அதே அதே போலதான் வந்து எடப்பாடியும் பேசுறாரு, அவ்வளவுதான்.
இந்த கேள்விகள்லாம் எழும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் இப்படி கூடமா பேசணும்.
இருக்கலாம். ஆமா, திமுகவுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணணும்ல. ஒருவேளை இப்போ இது மாதிரி கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா என்ன திமுகவோட நிலைமை என்ன ஆகும்? அவங்க
இல்லை அதை தான் சொல்றேன். அப்படின்னா விஜய் அவர்களை எதிர்பார்க்குறீங்கன்னா பலவீனமா இருக்கீங்கன்னு அர்த்தம்னு சொல்றேன்.
கொலை எதிர்கட்சி எதிர் எதிர் எதிர்கட்சியை வந்து கொலை போடணுமா இல்லையா?
அவங்கள வந்து எந்த நேரமும் வந்து ஒரு குழப்பத்திலே வச்சிருக்கணுமா இல்லையா? அவங்களுக்கு ஒரு பயம் உண்டு பண்ணணுமா இல்லையா? ஸோ அந்த ரீதியில் கூட பேசியிருக்காங்க.
இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வந்து ஜெயலலிதா அவர்கள் தனித்து போட்டியிடுறேன், நான் வந்து அதிகமான இடங்களில் போட்டியிடுறேன் அப்படின்ட்டு போட்டியிட்டு நான் வெற்றி பெறேன், திமுக வெற்றி பெறேன்னு வெற்றி வெற்றி பெற்றாங்க.
ம்
அந்த மாதிரி அதிமுக ஒரு கட்சியாலே வந்து வெற்றி பெற முடியாத ஒரு சூழல், பிஜேபிங்கிற ஒரு கூட்டணி கட்சி வந்தும் வெற்றி பெற முடியாத சூழல், யாருமே வரலங்கிற ஒரு சூழலை விஜய் எதிர்பார்க்கிறாரு.
தமிழ்நாட்டில் தனிச்சு தம் தமிழ்நாட்டில் தம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் நீங்கள் தனிச்சு எந்த கட்சியும் வந்து வந்து நிற்க முடியாது, நின்று ஜெயிக்க முடியாது. எல்லாரையும் இணைச்சி தான் வந்து நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். அதாவது நீங்கள் வந்து தனிப்பெரும்பான்மை இருக்கணும்னா கூட தனிச்சு நிற்கிறவங்க கூட ஒரு இருபது பர்சன்டேஜ் ஓட்டு இருந்தால் தான் உங்களை நம்பி கூட்டணிக்கு வருவாங்க.
இல்லை, அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு அறிவிச்ச கட்சி ஏன் கூப்பிடுறீங்கன்னு கேட்குறாங்க.
அவரை கூப்பிட்டாரு, நீங்கள் எப்படி கெஸ் பண்ணுறீங்க? செய்தி செய்தியில் வந்தது வந்து தாவேக்கான்னு அவர் சொன்னாரா? தவெக கட்சி எங்களோட கூட்டணி வரப்போகுது, கூட்டணிக்கான அஸ்திவாரம் அங்கே போட்டாங்க, இங்கே வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னா அவர் கூட்டத்தை பார்த்து கூட சொல்லியிருக்கலாம்ல. ஏன் நம்ம அந்த அர்த்தத்தில் எடுத்துக்கணும்?
இப்போ இந்த கூட்டணி குறித்தாக போகும்போது அதிமுக பாஜக கூட்டணியில இருந்த கட்சிகள் டிடிவி தினகரன் வந்து வெளியில போறேன், பிஜேபி கூட்டணியில வச்சு வெளியில போறேன்னு சொல்லியாச்சு. தேமுதிக வந்து அதிமுக கூட்டணியும் இருந்தது ஒரு காலத்துல, தி பிஜேபி கூட்டணியும் இருந்தாங்க. அவங்களும் இப்போ யாரையுமே அறிவிக்கல, நாங்கள் வந்து ஜனவரியில் அறிவிக்கிறோம்னு சொல்றாங்க. ஓபிஎஸ் அவர்கள் வெளியில வந்துட்டாங்க. ஓபிஎஸ் அவர்கள் ஸ்டாலினை போய் பார்க்குறாரு. சசிகலா அவர்கள் இந்த கூட்டணியில் இல்லாத சூழல் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியும் இன்னும் அறிவிக்கல. ரெண்டு பேர் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் அறிவிக்கல. எஸ்டிபிஐ அதிமுக கூட்டணி விட்டு வெளியில வந்துட்டாங்க. அவங்க வந்து ஸ்டாலினை போய் பார்க்குறாரு. முபாரக் வந்து ஆட்சியை வந்து பாராட்டுறாரு, தலைவர் வந்து முபாரக் வந்து பாராட்டுறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல கூட இருந்த கட்சிகள் எதுவுமே இல்லாத சூழல்ல எப்படி பல பலமான கூட்டணி அப்படின்னு பேசுறாரு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி
விஜய் மட்டும்தான் எதிர்பார்க்கிறாரா அப்படின்னு தான் கேள்வி வரும்ல.
இல்லை ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் இதே போல தான் திமுகவில் எல்லா கட்சிகளும் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து தனிச்சு நின்னாங்க, தேமுதிகவோடு சேர்ந்து நின்று தேர்தல் சந்திச்சாங்க. அந்த நேரத்தில் வந்து எதிர்கட்சிகளாக இப்போ கூட்டணியில் இருக்க திமுக கூட்டணியில் இருக்க அத்தனை கட்சிகளுமே அங்கே இருந்துச்சு. விசிகா, கம்யூனிஸ்ட்டு, வைகோ எல்லாருமே அங்கே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் இவங்க எல்லாம் திமுகலேருந்து வெளியே வந்து மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி வெளியே வந்தாங்க. அது என்னன்னா ஜெயலலிதா அம்மையார் அவர்களே ஒரு கூட்டணி உருவாக்குனாங்க செய்தியும் வெளியே வந்துச்சு, விஜயகாந்த் தலைமையில் நின்னாங்க. ஸோ இப்போ மறுபடியும் அதே கட்சிகள் வந்து திமுக கூட இருக்குது. ஸோ கூட்டணி கட்சிகள் இங்கே மாறும், அங்கே வரும், அங்கே போகலாம். முத நாள் போய் அந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா அம்மையார் போய் இவங்க எல்லாமே வைகோலேருந்து விசிகாலேருந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து போய் சீ இதில் சீட்டு சொல்லி கேட்கும்போது அவங்க கொடுக்கல. கடைசி நாள் கடைசி நேரத்தில் தான் வந்து முடிவு பண்ணாங்க, நம்ம வந்து விஜயகாந்த தலைவராக வச்சு நம்ம வந்து தனியாக ஒரு கூட்டணி அமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு வேறு வழியே கிடையாது, ஆப்ஷனே கிடையாது. பதினொன்னுலேருந்து இப்போ அந்த தேர்தல் வரைக்கும் அவங்க அதிமுக வந்து நம்பிட்டு அதிமுக சீட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லி கூட்டணி பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ கடைசி நேரத்தில் அப்படி வந்து சீட்டு இத்தனை சீட்டு கொடுக்க முடியாதுன்னு சொன்னோடனே அவங்களால டிமாண்ட் பண்ண முடியல. நீங்கள் டிமாண்ட் பண்ணி dmk போக முடியாது, ஏன்னா dmk பயங்கரமாக வந்து எதிர்த்து பேசியிருந்தாங்க. அப்போ டிமாண்ட் பண்ணி dmk போக முடியாது. ஸோ இது மாதிரி டிமாண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இப்பயே போனாங்கன்னா, இப்பயே இந்த டிடிவியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து தேமுதிக இருக்கட்டும், இந்த மாதிரி கட்சிகள்லாம் வந்து இப்போயே டிமாண்ட் பண்ணி நான் வந்து அதிமுகவில் இருக்கோம், இல்லை இப்போயே இது பண்ணோன்னா அவங்க டிமாண்ட் வந்து ஒர்க் ஆகாது. இப்போ டிடிவி டிமாண்ட் வைக்கிறார்ல, முதலமைச்சர் வேட்பாளராக நான் வந்து அறிவிக்க முடியாது, எடப்பாடி அறிவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டிமாண்ட் வைக்கிறார்ல.
edappadi palanisamy.
தேமுதிகலையும் எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும்னு சொல்லி இன்டெரக்டாக சொல்கிறாங்கல்ல. ஸோ அந்த டிமாண்ட் வைக்க முடியாது. டிசம்பருக்கு பிறகு எல்லா சூழலும் மாறும். திமுகவில் உள்ள கட்சிகளே பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கேயும் சீட்டு சீட்டு பேரம் இருக்குது. இது வந்து டிசம்பர் டிசம்பருக்குள்ளே இந்த என்டிஏ கூட்டணி, அதாவது அதிமுக கூட்டணி கட்சிகளுள்ள பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். டிசம்பருக்கு பிறகு திமுக கட்சிகளுக்கு உள்ள கூட்டணி பிரச்சனைலாம் அங்கே அதுக்கு பிறகு தான் வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ வெடிக்க ஆரம்பிக்கும் போது இது எல்லாமே சஃபில் ஆகும். ஸோ சஃபில் ஆகும்போது தான் நம்ம வந்து சொல்ல முடியும், இப்பயே வந்து இவங்க இந்த கட்சிக்குள்ளே ஒழுங்காக ஸ்டேபிளாக இல்லை, இவங்க கூட்டணி இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது.
இல்லை, இப்போ எஸ்டிபிஐ கட்சியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி இருக்கிற கூட்டணியில நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற முடிவில் தான் அவங்க வெளியில வராங்க.
இப்போ எஸ்டிபி எஸ்டிபிக்கு
இப்போ tvk tvk பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அவர்கள் தான், தமிழக வெற்றி கழகம் தலைமையில தான் கூட்டணி அப்படின்ட்டு செயற்குழு கூட்டத்திலே முடிவு பண்ணியாச்சு.
ம்
முதலமைச்சர் வேட்பாளர், மக்கள் விரும்பும் முதல்வர் முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படின்ட்டு தான் பிரச்சாரத்தை தொடங்கியாச்சு. ஆனா இப்போ அதிமுக கூட்டணிக்கு எப்படி போவாரு, அதுவும் அதே போல கொள்கை எதிரியா இருக்கக்கூடிய பிஜேபி கூட்டணிக்கு எப்படி போவாரு அப்படிங்கிறதான கேள்வி.
அதுதான் சூழல் மாறும்னு சொல்லல உங்களுக்கு. நீங்கள் காங்கிரஸை எதிர்க்கிற விசிகா இருக்கட்டும், காங்கிரஸ் எதிர்க்கிற கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், காங்கிரஸ் எதிர்க்கிற வைகோவாக இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், எல்லாமே வேல்முருகன்லேருந்து எல்லாமே திமுக கூட்டணியில் தானே இருக்காங்க, காங்கிரஸ் கூட்டணியில் தானே இருக்காங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து காங்கிரஸ் கூட கூட்டணியில் இல்லை, திமுக கூட நாங்கள் கூட்டணியில் இருக்கோம்.
இல்ல, காங்கிரஸ் எதிர்ப்பு அப்படிங்கிறதும் பிஜேபி எதிர்ப்பும் அப்படிங்கிறதும் தமிழ்நாட்டில் வெவ்வேறு தானே.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் எதிர்ப்பு, ஆனால் ரெண்டுமே ஒன்று தானே உங்களுக்கு. காங்கிரஸ் என்ன கொண்டு வந்த திட்டத்துக்கு பிள்ளையார் சொல்லி போகிறது வந்து காங்கிரஸ், பிஜேபி பண் கொண்டு வர திட்டத்துக்கு ரெண்டுமே ஒன்று தான். என்ன இவங்க கொஞ்சம் மிதவாதமாக இருப்பாங்க, அவங்க கொஞ்சம் வந்து சாஃப்டாக இருப்பாங்க, அவங்க கொஞ்சம் ஹார்டாக இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. ரெண்டு பேருமே இந்தியா எப்படி அவங்க கட்டு கட்டுக்குள்ளே கொண்டு வரணும், தேசிய கட்சி, அதாவது தேசிய கட்சிகள் மட்டும்தான் இருக்கணும், மாநில கட்சிகள் இருக்கக்கூடாதுங்கிறது வந்து தெளிவாக இருக்கிறது வந்து பிஜேபியும் இருக்காங்க, காங்கிரஸும் இருக்காங்க. ஸோ கொள்கை ரீதியாக எதிர்க்கிற காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே கூட்டணிக்குள்ளேயே இவங்க இருக்காங்க. ஆனால் வந்து நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே அரசியல் சூழல் மாறும், எது வேணாலும் நடக்கலாம். நீங்கள் வந்து கடைசி நேரத்தில் மக்கள் வந்து
இல்ல, மக்கள் செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறதானே இப்ப பார்க்க முடியுது. இப்போ மக்கள் எங்க கூட இருக்காங்க அப்படின்ட்டு எடப்பாடி முடிவு பண்ணியிருந்தாருன்னா அவர் வந்து யார் வந்தான்னா வரலன்னா என்னைய முதலமைச்சர்
நீங்கள் மக்கள் செல்வாக்கு எப்படி மக்கள் செல்வாக்கு எப்படி முடிவு பண்ண முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தேர்தலில் நின்னார், எதிர்கட்சி தலைவராக ஆனார், கிட்டத்தட்ட ஒரு அறுபது எம்எல்ஏ கிட்ட.
அடுத்தடுத்த தேர்தல்களை தோல்வி தானே.
அடுத்த ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நின்னார், பிஜேபி தனியாக நின்றுச்சு. ஆனால் இருபது பர்சன்டேஜ் மேலே வந்து ஓட்டு அந்த அந்த அதை வந்து ஸ்டேபிள் பண்ணிட்டார்ல. ஒரு பெரிய லெவலில் வந்து பிரச்சாரம் கிடையாது, எதுவுமே கிடையாது, அதை ஸ்டேபிள் பண்ணிட்டார்ல உங்களுக்கு.
இல்லை, இப்ப கருத்து கணிப்புகள்ல வந்து திமுகவிற்கு, அதிமுகவிற்கு, தவெகவிற்கு அப்படின்னு கேட்கும்போது இருபதுல இருந்து இருபத்தி நாலு சதவீதம் வந்து அதிகமான வாக்குகள் வந்து தவெகவுக்கு இருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்த பிறகுதான் அந்த கூட்டணி எதிர்பார்க்கிறாங்க.
எல்லாரும் சொல்லுவாங்க எல்லாரும் சொல்லுவாங்க. இப்போ வந்து மக்கள் நீதி மய்யம் கமல் கட்சி ஆரம்பிக்கும் போது இதே மாதிரி கூட்டம் கொண்டுச்சு. யாரை போய் கேட்டாலும் எல்லாரும் இருக்காங்க, விஜய் கமல் வந்தால் நல்லா இருக்கு, கமல் வந்தால் நல்லா இருக்குங்க.
இல்ல, கமல் வந்துருவாரு அப்படிங்கிற பார்வையெல்லாம் இல்லைல்ல.
கமல் மேலே இருந்துச்சு, கமல் வந்தால் நல்லா இருக்கும்.
ரெண்டாயிரத்தி தேர்தலில் எலெக்ஷன்ல நின்னார், பத்தொன்பதுலேயே நின்ட்டார். அவர் வந்து எம்பி எலெக்ஷன்ல நின்ட்டார்.
அவருக்கே எங்க இருக்கு, அவருக்கே அவர் அவருக்கு பெரிய லெவலில் கிடையாது. ஆனால் மூணு பர்சன்டேஜ் ஓட்டு வந்துச்சு அவருக்கு. ஸோ அவர் வந்துருவாருன்னு ஒரு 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 அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரஜினி வந்தாலும் ரஜினி வந்தால் நல்லா இருக்கும் அப்படி மாற்றத்தை விரும்புகிற மக்கள் வந்து இல்லாமலாம் கிடையாது, இருந்துகிட்டே தான் இருக்காங்க. நீங்கள் யாரை போய் கேட்டாலும் இப்போ போய் கேட்டால் கூட விஜய் வந்தால் நல்லா தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஓட்டு போட போகிறப்ப இருக்குல்ல, நீங்கள் ஓட்டு போடுறது வந்து விஜய்க்கு போட்டு போட்டு போகிறது வந்து அங்கே விஷயம் கிடையாது. அந்த அந்த தொகுதியில் யார் நிற்கிறா, யார் வந்தால் நம்ம ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம், யார் வந்தால் நல்லா இருக்கும், இவங்களை ஈஸியாக அக்சஸ் பண்ணி நம்மளோட நம்ம தேவைகளை நிறைவேற்றிக்கலாமா அப்படின்னு சொல்லி தான் பார்த்து போடுவாங்க தவிர, இப்போ விஜய்க்கு ஓட்டு போகிறச்சு விஜய் அக்சஸ் பண்ண முடியுமா? முடியவே முடியாது. ஆனால் நீங்கள் இந்த லோக்கலில் இறங்கும்போது, ரொம்ப டீப்பாக இறங்கும்போது, வாக்குச்சாவடியாக இருக்கட்டும், கிராமங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து சின்ன சின்ன தொகுதிகள் எல்லாத்துலேயும் வந்து அந்தந்த திமுக அதிமுக தான் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
இல்லை, நீங்கள் இப்படி குறிப்பிட்டு சொன்னாலும் கூட இதுவரைக்கும் தமிழ்நாடு தேர்தலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜெயலலிதாவா karunanidhi யா, எம்ஜிஆரா karunanidhi யா அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. அதன் பிறகு நீங்கள் தேசிய அளவில் பார்த்துட்டீங்கன்னா மோடியா இல்லை காங்கிரஸ் rahul gandhi அந்த மாதிரியா இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு சூழலில் கூட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கூட ஸ்டாலினா எடப்பாடியா அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்குது. தலைவர்களை மையப்படுத்தி தான் இங்கே வந்து மக்கள் வந்து வாக்கு செலுத்துவாங்க. ஸ்டாலின் வரணுமா எடப்பாடி வரணுமா அப்படின்ட்டு தான். அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய தலைவர் வரணுமா அப்படின்ட்டு கேட்க மாட்டாங்க.
நீ அவங்க அவங்கள நீங்கள் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, ஸ்டாலினா எடப்பாடியா ஜெயலலிதாவா karunanidhi யான்னு சொல்கிறாங்கல்ல, அது அங்கே ரெப்ரசன்ட் பண்ண பண்ண பண்ணி நிற்க போகிற கேண்டிடேட் யார், வேட்பாளர் யார், வேட் வேட்பாளர் யாருன்னு இருக்குல்ல உங்களுக்கு.
அப்போ விஜயா அப்படின்னு கேட்கும்போது மக்கள் வாக்கு செலுத்த போறாங்க. வேட்பாளர்கள் இதன் பிறகுதான் அறிவிக்க போறாரு அவரு.
வேட்பாளர் யாருமே தெரியாத வேட்பாளர் அங்கே நிறுத்தினா யார் ஓட்டு போடுவாங்க சொல்றீங்க?
இல்லை, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒரு திமுக கூட்டணி நிற்கிது. இப்போ திமுககளே கேட்டாலும் கூட எல்லா வேட்பாளரையும் தெரியுமா நமக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே.
அந்தந்த அந்தந்த இல்லை அந்தந்த தொகுதியில் அந்தந்த தொகுதியில் இவர் யார் என்ன பண்ணுறாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
அமைச்சர்களே தெரியும், அமைச்சர்களே தெரியும்.
அந்தந்த தொகுதியில் அவர் வந்து ஓரளவுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் இருந்திருப்பார், இல்லை வந்து ஒரு ஒரு சேர்மனாக இருந்திருப்பார், இல்லை ஏதோ ஒரு ரீதியாக அந்த மக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக தெரிஞ்சிருக்கும். யாருமே தெரியாத ஒரு ஆளை நிறுத்த மாட்டார். ஆனால் ஆனால் டிவிக்கிலேருந்து அந்த மாதிரி சேர்மனாகவோ இல்லை வந்து மாவட்ட செயலாளர் வந்து தெரிஞ்ச முகமோ அங்கே ஏற்கனவே மக்களுக்கு பணி செஞ்சாலோ யாருமே கிடையாது.
இல்லை, உள்ளாட்சி தேர்தலில் இப்போ ஊரக உள்ளாட்சி தேர்தலில் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட கவுன்சிலர்கள் இருக்காங்க, தவெகவில் இருக்காங்க. அதாவது கட்சியாக தொடங்குறதுக்கு முன்னாடியே இருக்காங்க.
ம்
இந்த குற்றச்சாட்டை எல்லா பத்திரிகையாளர்களுமே வைக்கிறாங்க. ரெண்டு வருட கட்சி ரெண்டு வருட கட்சி அப்படின்னு வைக்கிறாங்க. ஆனால் மக்கள் இயக்கமாக இருக்கும் போதும் அதற்கு முன்பு ரசிகர் மன்றமாக இருக்கும் போதுமே தவெக வந்து தொடர்ந்து மக்கள் கிட்ட தான் நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக இந்த இயக்கம் இந்த அமைப்பு வந்து இருந்துகிட்டு இருக்கு.
என்ன சின்னத்தில் நின்னாங்க?
இதில் தேர்தலில் நிற்கலை, கட்டமைப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்கல்ல, உங்களை தெரியுமான்னு கேட்குறாங்கல்ல.
ஆ
இப்போ இத்தனை ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இயக்கம் வந்து எப்படி தெரியாம போயிடும் அப்படின்னு பாக்குறீங்க?
இல்லை, அவங்க சுயேட்சையான்னு இருப்பாங்க. நீங்கள் க டிவிகேல இருந்திருப்பாங்க, சுயேட்சையான்னு இருப்பாங்க.
இல்லை, தேர்தல் களம்ங்கிறது வேற. இப்போ
தேர்தல் களம் வேறு தான். ஆனால் அதில் சுயேட்சையான்னு இருப்பாங்க. இவங்க டிவிகேல உள்ளவங்க, தமிழக வெற்றி கழகத்தில் இருந்தவங்க, விஜய் ரசிகர் மன்றத்தில் இருந்தவங்க எல்லாருக்கும் தெரியுமா? அந்த தொகுதியில் அவங்க வந்து பலம் வாய்ந்த ஆளாக இருந்திருப்பாங்க, நின்றுருப்பாங்க, விஜயோட ரசிகர் மன்றத்தில் இருந்திருப்பாங்க. ஆனால் கட்சின்னு ஒன்று இருக்குல்ல, கட்சிக்குன்னு ஒரு ஒரு வாக்கு வங்கி இருக்குல்ல, உங்களுக்கு கீழே கிரவுண்ட் லெவலில் இருக்குல்ல. நீங்கள் வந்து விஜய்க்கு கூடுற கூட்டம் வந்து வாக்கா மாறுமான்னு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து எல்லாருமே விஜய் பார்க்கணுன்னா யாரை வேணால் விஜய் பா எல்லாரும் யாருன்னு சொல்கிறாங்க, விஜய்க்கு ஓட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வராங்களா? விஜய் பார்க்கணுன்னு வராங்க, விஜய் பார்க்கணும் விஜய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வராங்க. இன்னொரு விஷயம் இன்னொரு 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 விஷயம் அவர் வந்து தொகுதி தொகுதி வாரியாக போகல, மாவட்டத்துக்கு ஒரு விசிட் போகிறாரு.
இல்லை, நீங்க கேட்டீங்கன்னா மக்கள் வந்து வாக்கு செலுத்துவோம் தானே சொல்றாங்க.
அப்போ மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட நாலுலேருந்து ஒரு ஆறு தொகுதிகள் இருக்குது. மொத்தமாக எல்லாமே கூடு கூடி தான் வர்றாங்க. அப்போ அங்கே கூட்டம் கூட தான் செய்யும். இன்னொன்று, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பண்ண முடியலைன்னா எல்லாருமே தவெக கட்சியினர் கிடையாது, எல்லாருமே மக்கள். மக்களுக்கு வந்து எந்த எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே நீங்கள் தடை எதுவுமே போட முடியாது. நீங்கள் கட்சிக்காரனை வந்து நீ அப்படின்னு இல்லை அப்படி பண்ணுன்னு சொல்லலாம், ஆனால் மக்களை நீங்கள் சொல்ல முடியுமா? அப்போ எல்லாருமே ஓட்டா மாறுமானா அது மாறாது. நீங்கள் வந்து திமுகவில் உள்ளவங்க கூட பார்க்கலாம், அதிமுகவில் உள்ளவங்க கூட பார்க்கலாம், இல்லை seeman நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க கூட வந்து விஜய் எப்படி வராரு நம்ம வேடிக்கை பார்க்கறது நிற்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு நம்ம ஓட்டா மாறாது. வந்து ஜ அதாவது எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது தான் தெரியும்.
இல்லை, அந்த கேள்வியையும் இதை திரும்ப திரும்ப சொல்லும் போது இதை வந்து நாகப்பட்டினத்துல குறிப்பிட்டு அவர் கேட்கிறார், சொல்றாரு, அங்க இருக்க தொண்டர்கள்ட்டே கேட்குறாங்க, நண்பா இந்த மாதிரி வந்து கூட்டம் ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்லும் போது அதற்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குல்ல. நீங்க வந்து கூட்டம் ஒரு நாள் முழுக்க வந்து நின்றுட்டு அவங்களுடைய வேலைகள்லாம் விட்டுட்டு வந்து நிற்கக்கூடியவர்கள் வந்து தேர்தல் அன்னைக்கு ஒரு ஓட்டு போட மாட்டாங்களா என்ன?
ஒரு சூப்பர் ஸ்டாராக வந்து ஒரு திரையில பார்த்தவர், பெரிய வந்து ஒரு மாஸ் லீடரு, அவர் வந்து வராருன்னா எல்லாரும் பார்க்க நின்று பார்த்துட்டு போதான் சொல்லுவாங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணால்
இல்லை, நீங்க மதுரை கூட்டத்தை மதுரை கூட்டத்தையும் விக்கிரவாண்டி கூட்டத்தையும் பாருங்க. இப்ப மதுரை கூட்டம் வந்து இந்த தேதியில் நடக்குது அப்படின்னா அங்க லட்சக்கணக்கான கூட்டம் வந்து முதல் நாளே இங்கிருந்து கிளம்பி அங்க போய் ஒரு நாள் முழுக்க இருந்து மாலை வரைக்கும் இருக்கிறாங்கல்ல.
சரி, எத்தனை
அப்போ அவங்களுடைய ஊர்ல வாக்குச்சாவடியில ஓட்டு போட மாட்டாங்களா?
எத்தனை லட்சம் பேர் எது எத்தனை லட்சம் பேர் வந்து மதுரையிலையும் விக்கிரவாண்டிலையும் கூடியிருக்காங்க?
பதினைந்து லட்சத்துக்கு மேல வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் தவெக தரப்புல இருந்து சொல்லக்கூடிய ஒரு.
பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் பேர் மொத்தமாக தவெக தரப்புலையும் தவெக ஆதரிக்கிறவங்களும் சேர்த்து ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் சொல்றாங்க.
இல்லை, அங்கே வந்தது இளைஞர்கள் மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அவங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும்.
சரி, ஆதரவாக முப்பது லட்சம் பேர்னு வச்சுக்கங்களேன், முப்பது லட்சம் பேர்னு வச்சுக்கங்களேன். முப்பது லட்சம் எவ்வளோ பர்சன்டேஜ் வரும்? முப்பது லட்சம் எத்தனை பர்சன்டேஜ் வரும்?
இல்லை, நீங்க எட்டு சதவீதம் தான் நீங்க கணக்கில் சொல்றீங்க. ஆனா ஒரு தொண்ணூறு லட்சம் வாக்காளர்கள் வந்து கட்சியில இணைஞ்சிட்டாங்க ஆல்ரெடி.
இல்லை, நான்
ஒரு கோடி வாக்காளர்களை தாண்டி கட்சியில இணை இணைப்பு பணிகள் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. ரெண்டு கோடி இலக்கை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்றது தவெக.
பிஜே எல்லா எல்லா கட்சியும் அப்படிதான் சொல்லணும். எல்லா கட்சியும் நாங்கள் இந்த பி எல்லா கட்சியும் அப்படிதான் சொல்லுவோம்.
இல்ல, மற்ற கட்சிக்கும் நீங்க கம்பேர் பண்ண முடியுமா?
பிஜேபி வந்து ஃபோன் பண்ணால் த அவங்க தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கப்போ வந்து ஃபோன் பண்ணால் கட்சியில் இணையலாம், மிஸ்கால் கொடுத்தா கட்சியில் இணையலாம்னு சொன்னாங்க.
ஆமா,
அப்பயும் அவங்களும் ஒரு கணக்கு சொன்னாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க தான். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கணக்காக மாறாது. நீங்கள் ஓட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும்.
இல்ல, இவ்வளவு பெரிய கட்சி எம்ஜிஆர் வந்து பதிமூன்று ஆண்டுகள் ஆட்சியில இருந்தாரு. அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கள் தொடர்ந்து ஆட்சியில இருந்திருக்காங்க, மாறி மாறி இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டை நீண்ட காலமாக இந்த திமுக அதிமுக கட்சிகள்ல நீண்ட காலமாக ஆட்சியை பிடித்த கட்சி அதிமுக தான். அவர் வந்து ஒரு கொடியை கொடியை மட்டுமே பார்த்து கூட்டணிக்காக எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னா, அப்படி சொல்லும் போது எப்படி ஓட்டு இல்லை அப்படி சொல்றீங்க? ஓட்டு இல்லாத கட்சியை பா அதுக்காக பேசுறாரு.
பர்சன்டேஜ் ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்குன்னு நினைக்கலாம்ல நீங்களே. நீங்கள் வந்து பத்து பர்சன்டேஜ் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அவங்களுக்கு ப்ராஃபிட் தானே. இங்கே தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெற்றியை தான் பார்க்கணும். நீங்கள் யார் வின் பண்ணணும், அவ்வளோதான். அதிகாரத்தை கைப்பற்றணும். அதுக்கு என்ன மாதிரி வேலைகள், ஒரு சின்ன துரும்பு இருந்தால் கூட அதை எடுத்து போடுவாங்க. நீங்கள் எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு வயசான பாட்டியை தூக்கிட்டு போய் ஓட்டு போட வைப்பாங்க. ஸோ ஒரு ஓட்டுனாலும் அது வின்னிங் தான். இங்கே வந்து பர்சன்டேஜ் இப்போ ஸ்ரீலங்காவில் நடக்கிற மாதிரியோ இல்லை வந்து அமெரிக்காவில் நடக்கிற மாதிரியோ வந்து பர்சன்டேஜ் பேஸில் வந்து இங்கே நடக்கலை. இங்கே வந்து எத்தனை ஓட்டு யார் வின்னிங் பாயிண்ட் அப்படி தான் பார்க்குறோம். ஸோ அதனால் ஒரு ஓட்டுனாலும் அதை மாற்றணும். அப்போ ஒரு பர்சன்டேஜ்னாலும் அதை நமக்கானதாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் அந்த அந்த வேலையை தான் செய்வாங்க. விஜய் மேலே மக்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு திங்கிங் இருக்குது. அவர் மேலே வந்து ஒரு ஒரு கிரேஸ்ன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து ஒரு நெகட்டிவாக நெகட்டிவாக விஜய் பார்க்கல. ஏன்னா புதுசாக வந்து அரசியல் கட்சி தொடங்க வராப்புல, ஒரு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தவர் வந்து கட்சி இந்த மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாப்புல. அதுலேயும் அந்த திமுக வந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு அவங்க ரியாக்ட் பண்ண விஷயத்தை பார்த்துட்டு திமுக தான் நிறைய ஏதோ சதி பண்ணியிருக்கும் போல, இதை வந்து அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி விஜயை வந்து ஒரு நெகட்டிவாகவே பார்க்கல. திமுக ஒரு பக்கத்தில் போட்டு அடித்ததில் வந்து அது விஜய்க்கு பாசிட்டிவாக போயிடுச்சு. இன்னொன்று விஜய் மேலே அவங்களுக்கு வந்து ஒரு கிரேஸ் இருக்குது.
ம்
ரெண்டு நாளைக்கு கூட ஒரு ஒரு வீடியோ கூட பார்த்தேன். ஒரு பையன் வந்து சொன்னாப்புல இந்த மாதிரி அந்த அடி தான் அடிபட சொல்லாமல் போயிட்டார் அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சாங்க நானும் போயிருப்பேன் அப்படிங்கிறாரு.
சொல்லாம போயிட்டான்.
ஸோ அந்த மாதிரி விஜய் விஜயால் பாதிக்கப்பட்டவங்களும் விஜய் விஜய் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வெளில போய் கேட்டீங்கன்னா விஜய்க்கு என்னங்க தெரியும், அவருக்கு திமுக தாங்க பண்ணிடுச்சு, திமுக தாங்க என்னமோ பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. ஸோ இந்த பாசிட்டிவ் வந்து விஜய்க்கு இருக்குது. இதை எப்படி அறுவடை பண்ணணும்னு இருக்குல்ல, அந்த அறுவடையை வந்து குயிக்காக பண்ணணும். அந்த அந்த அரசியலை பண்ணணும். அந்த அரசியலை பண்ணுறதுக்கு தான்
அந்த அரசியலை வந்து அந்த மாதிரி அரசியல் பண்ண வேணாம் அப்படின்ட்டு தான் விஜய் அவர்கள் இப்ப இருக்காரு அப்படிங்கிற மாதிரி.
அந்த மாதிரி அரசியலுங்க. அந்த மாதிரி அரசியல் பண்ணாதான் நிற்க முடியும். நீங்கள் வந்து நடிக்க தேவையில்லை, ரியாலிட்டியாக என்னவோ நீங்கள் போங்க, அவ்வளோதான். ஃபேஸ் பண்ணுங்க, எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணாலே போதும். நீங்கள் போயிருந்தீங்கன்னா கொண்டாடி இருப்பாங்க, கொண்டாடி தீர்த்துருப்பாங்க. அது வந்து பெரிய ட்ராபேக் ஆயிடுச்சு. ஆனால் இதை வந்து இதை இந்த சம்பவத்தில் வந்து தவெக கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு அடுத்த கட்ட வேலையில வந்து அவங்க பார்க்கணும். இந்த விஷயத்துலேருந்து நம்ம என்னெல்லாம் கற்றுக்கிட்டோம்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம அடுத்த கட்ட வேலையை கட்சிக்கு யார் பொறுப்பு கொடுக்குறது, எப்படி வந்து அடுத்த கட்ட தலைவர்கள் எப்படி நடந்துக்கணும், தொண்டர் பணி எப்படி இருக்கணும், ஊடகத்தை எப்படி கையாளணும் எப்படின்னு சொல்லி அவங்க அந்த அந்த விஷயங்கள்லாம் கற்றுக்கணும்.
இப்போ தொடர்ந்து வந்து விஜய் அவர்கள் பேசுறது வந்து திமுகவிற்கும் தாவேகாவிற்குமான போட்டி மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட சூழலில் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை அறிவிச்சிருக்கக்கூடிய edappadi palanisamy தலைமையை ஏற்று எப்படி வருவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே. இரண்டு கட்சிக்கு தான் போட்டி அப்படின்னு அறிவிச்சிட்டார். திமுகவுக்கும் தவெகவுக்கும் மட்டும்தான் போட்டி, அதிமுக கணக்கில் எடுக்கல, நாம் தமிழர் கட்சியை கணக்கில் எடுக்கல, மற்ற கட்சிகளை கணக்கில் எடுக்கல, இதுதான் போட்டின்னு அறிவிச்சாச்சு.
தனியே நிற்கட்டுங்கிறேன், tvk தனியாகவே நிற்கட்டும், நின்று சிஎம் ஆக முடியுமா?
இல்ல தன்னுடைய தலைமையில முதன்மை சக்தியா இருக்கக்கூடிய தன் தன்னுடைய தலைமையில கூட்டணி அப்படின்னு சொல்றாரு.
இல்லை த தனியாகவே நிற்கட்டும்.
அதை வந்து எடப்பாடி ஏற்றுக்கு வரா நாளைக்கு?
அதுதான் சொல்கிறேன், எடப்பாடி தனியாக நிற்கட்டும், tvk தனியாக நிற்கட்டும், திமுக தனியாக நிற்கட்டும். ம்
இல்ல இந்த கூட்டணி நீங்க வந்து எடப்பாடிக்கு கூட்டணிக்கு வந்து தவெக வந்துடும் சொல்லும்போது நான் கேட்கறது வந்து தன்னுடைய தலைமையில தேர்தலை சந்திக்க போற விஜய் அவர்களுடைய தலைமையை ஏற்று எடப்பாடி அதிமுக கேட்கிறார்.
அது எப்படி வாய்ப்பு இருக்கும். நீங்கள் இத்தனை வருஷம் கட்சி எப்படி வந்து விஜய் ஏற்றுக்கிட்டு வந்து எடப்பாடி போவார், அதுக்காக கட்சி நடத்துகிறாங்க.
ஆமா, அப்போ edappadi palanisamy முதலமைச்சராக்கிறதுக்காக நான் கட்சி ஆரம்பிச்சு வச்சேன் வந்தேன் அப்படின்னு அவரு கேட்பார்ல.
ஆமாம், அதான் தனிச்சு நிற்கட்டுங்கிறேன். தனிச்சு நின்று ஜெயிக்க முடியுமா? அது பாசிபிள் இருக்கா? தனிச்சு நின்று தோத்துட்டா திமுக சும்மா விட்டுருமா? இல்லை தோத்துட்டா இந்த கட்சியோட நிலைமை என்ன ஆகும்?
அதே போல தானே edappadi palanisamy அவர்களும் தொடர்ந்து தோத்துக்கிட்டு இருக்காரு.
அதுதான்
மறுபடியும் தோத்துட்டாருன்னா கட்சி இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
தேர்தல் தேர்தல் கிட்ட நெருங்கும் போது மக்கள் எதை பார்த்து ஓட்டு போடுவாங்கன்னா, திமுக வீழ்த்துறதுக்கு யாருக்கிட்ட பவர் இருக்கு, எந்த கேண்டிடேட் நிற்பாங்க, யார் யார் இந்த என்ன என்ன சொல்லுவாங்கம்மா, இந்த எலெக்ஷன் விஜய் கூட்டுருவோம், அடுத்த எலெக்ஷனில் போட்டுக்கலாம் அப்படிமா. திமுக வீழ்த்தணும்னா யார்கிட்ட வந்து எம்எல்ஏ கேண்டிடேட் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, இப்போ கரண்ட்டாக யார் எம்எல்ஏ இருக்காங்க, எக்ஸ் மினிஸ்டர் யார் இருக்காங்க, அதுக்கான பவர் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்கல்ல. நிர்வாக திறமை யார்கிட்ட இருக்குது, கட்சியை எப்படி கையாளுறாங்க, கட்சி கட்சிக்காரங்க எப்படி துணை நிற்கிறாங்கன்னு சொல்லி இருக்குல்ல. அது வரும்போது கிரவுண்ட் லெவலில் அது அப்படியே மாறும். இவங்க ஓட்டு போட்டால் இவங்க ஆட்சிக்கு வரணும், அந்த ஆட்சி வர்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குன்னு தான் பார்ப்பாங்க. மக்களை நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து எடை போட முடியாது. நீங்கள் வந்து எல்லாருமே அவங்களும் அவங்க தேவைகளுக்கு ஓட்டு போட்டுப்பாங்க, அவங்க தேவைகளுக்கு என்ன நீடோ அதுக்காக தான் போட்டுப்பாங்க.
இன்னைக்கு திமுக கட்சி ப பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்க. இப்போ திமுக வந்து கடுமையாக விமர்சிக்கிறத வந்து அதிமுகவை கண்டு அச்சப்பட்டு விமர்சிக்கிறாங்களா, இல்லை விஜய் அவர்களை கடுமையாக விமர்சிச்சு அவரை வந்து வரக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா? நீங்க சொல்லுங்க.
ஏன் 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 திமுக ரொம்ப பயப்படுறாங்க? திமுக வந்து விஜய் அடிக்கிறாங்க ஏன் பயப்படுறாங்கன்னா, திமுகவோட அத்தனை ஓட்டுகளையும் கொத்தா வந்து விஜய் எடுத்துக்கிறாரு.
அதிமுக ஓட்டு வராதா?
சிறுபான்மை அதிமுக ஓட்டு கிடையாது, அதிமுக ஓட்டு அப்படியே ஸ்டேபிளாக இருக்குது. சிறுபான்மையினர் ஓட்டு, பெண்கள் ஓட்டு, பெண்கள் ஓட்டு வந்து மகளிருக்கு உதவி திட்டம், அந்த பஸ்ஸு, நிறையா அது மாதிரி பெண்களுக்கான திட்டம்லாம் ஒதுக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, பெண்கள் ஓட்டு நமக்கு வரும்னு சொல்லிட்டு.
இலவச பேருந்து
விஜய் வந்ததுக்கு பிறகு விஜய் மேலே பெண்களுக்கு வயதானவங்க விஜய் மேலே ஒரு பாசிட்டிவான ஒரு நம்ம ஓட்டு பையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான இது வந்தோடனே அந்த பெண்கள் ஓட்டு மொத்தமாக விஜய்க்கு போகுது. அதை அவங்க வந்து ஸ்மெல் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது விஷயம் சிறுபான்மையினர் ஓட்டு. சிறுபான்மையினர் வந்து ஆப்ஷனாக திமுக இல்லைன்னா விஜய்க்கு தான் ஆப்ஷனாக பார்க்குறாங்க. அவங்க வந்து அதிமுக போக முடியாது, இல்லை வந்து நான் நாம் தமிழர் போக முடியாது, விஜய் போக முடியாது.
அதிமுக பிஜேபி போக முடியாது.
நாம் தமிழர் பக்கமும் அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அப்போ சிறுபான்மையினர் வந்து விஜயையும் ஒரு ஒரு நல்ல பாசிட்டிவாக நமக்கு உள்ள ஒரு பார்க்குறேன். ஏன்னா கிட்டத்தட்ட திமுகவோட கொள்கை தான் டிவிக்கோட கொள்கை. அவங்க திராவிடமும் பேசுவாங்க, தமிழ் தேசியமும் பேசுகிறேன்னு பேசுவாங்க. ஸோ அதே போல் தான் டிவிக்கேவும் வச்சுருக்கு. ஸோ நம்மளை மாதிரியே வந்து ஒரு குளோனிங் கட்சி வர்றது வந்து அவங்களுக்கு ஒரு பயம் இல்லை. அவங்களுக்கு திமுக வந்து ஒரு மன வருத்தத்தில் இருக்கேன், திமுகவுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன், ஆனால் திமுக எனக்கு பிடிக்கலன்னா அதிமுக ஓட்டு போட முடியுமா? மனசு வராது. அப்போ tvk தான் ஓட்டு போடுவாங்க. திமுக அதனால தான் ரொம்ப பயப்படுறாங்க. திமுக பயப்படுறதுக்கு முக்கியமான காரணம் தன்னோட ஓட்டுகள் மொத்தமாக போகுதுங்கிறது தான். தன்னோட தன் மொத்தமாக கூடாரதே காலி பண்ணுறாங்க, நம்மளை மாதிரியே ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் திமுகவுக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
சரி சார், இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலத்தில் பார்ப்போம். இந்த கூட்டணி, அதே போல் இத்தனை ஆண்டுகளாக கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவா இல்லை மக்கள் செல்வாக்கு இருக்கக்கூடிய டிவிகேவா அப்படின்ட்டு தொடர்ந்து பார்ப்போம். இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.